புரவித்தேரில் யார்? குமரி முதல் வட வேங்கடம் வரை பரந்துபட்ட தமிழகத்தை குடபுலம், குணபுலம் மற்றும் தென்புலம் என பிரித்து குடபுலத்தை சேரரும், குணபுலத்தை சோழரும், தென்புலத்தை பாண்டியரும் ஆட்சி செலுத்தினர். குணபுலத்தின் தலைநகராக உறைந்தையும் தென்புலத்தின் தலைநகராக கூடல் எனும் மதுரையும், குடபுலத்தை ஆட்சி செலுத்திய சேரர்களின் தலைநகராக ஆன்பொருதை நதியின் கரையில் அமைந்திருந்த கருவூர் எனும் வஞ்சிமா நகரமும் அமைந்திருந்தன. வலிமையான கோட்டைச் சுவரை கொண்ட அந்நகரத்தின் வெளிப்புறத்தில் காணப்பட்ட வஞ்சி மரத்தினால் கருவூர் நகரம் வஞ்சி மாநகர் எனப்பட்டது. ஈழவாவிரையர் கூறியதன்படி வஞ்சிமா நகரத்திற்கு வந்த வேலாதன் சமணத் திருப்பள்ளியின் தலைவரது முன்னிலையில் சமணத்தில் சேர்ந்து துறவியாக மாறினார். அவரது தலையில் இருந்த முடிகளை கைகளால் பிடுங்கி லோசம் செய்து கொண்டவர் பிறகு எழுவகை ஒழுக்கங்களையும் கடைபிடிப்பதாக உறுதி செய்து கொண்டு ஆருகதரைச் சரணடைந்தார். உடல் முழுக்க சந்தனம், பலவித நறுமண தைலங்கள் பூசி அணிகலன்கள், விலை உயர்ந்த பட்டுகள் என ஆடம்பரத்தின் மொத்த உருவமாக காணப்பட்ட பெருவணிகன் வேலாதன் இப்போது அனைத்தையும் துறந்து இடையில் ஒரே ஒரு காவித்துகிலை மட்டும் உடுத்திக் கொண்டு எளிமையானவராக தனது யாத்திரையை தொடங்கினார். வஞ்சி மாநகரத்தில் இருந்து வெளியே வந்து கொண்டிருந்த போது அவரது காலில் விழுந்து வணங்கினான் வீரன் ஒருவன். அதனை எதிர்பாராத திகம்பர அடிகளார் வேலாதன், தம்பி, எல்லாம் வல்ல இறைவனான ஆருகதர் பாதங்களை பணிந்தாலாவது உனக்கு ஆசி கிடைக்கும். எனது காலில் விழுகிறாயே, யாரப்பா நீ என கூறியபடியே அவனை தூக்கினார். தோற்றத்தில் மட்டுமல்ல, உடல், மொழி, பேச்சு, நடை என அனைத்திலும் முழு துறவியாக மாறியிருந்தார் வேலாதன். தனது கேள்விக்கு பதிலளிக்காமல் தலையை குனிந்தபடியே வருத்தத்துடன் நின்ற வீரனின் தோற்றத்தை பார்த்த அடிகளார் வேலாதன், இவன் நிச்சயம் சோழ படையின் உயர்ந்த பொறுப்பில் உள்ளவனாகத்தான் இருப்பான் என நினைத்து கொண்டவர், இதற்கு முன் இவனை எங்காவது பார்த்திருக்கிறோமா எனவும் சிந்தித்து பார்த்தார். அவனது முகம் சிந்தனைக்கு வராததால் அவனையே குழப்பத்துடன் பார்த்தவர் மீண்டும், தம்பி, யாரப்பா நீ? உன்னை இதற்கு முன் சந்தித்ததாக எனக்கு நினைவில்லையே என வினவினார். அடிகளார் வேலாதன் மற்ற துறவிகளுடன் கூட்டத்தோடு கூட்டமாக நிற்பதைக் கண்டு தயங்கிய வீரன் அவரை மட்டும் தனியாக அழைத்துச் சென்று, அடிகளே, தங்களது இந்த நிலைக்கு காரணமானவன் நான்தான் என கூறி வருந்தினான். நீ கூறுவது எனக்கு புரியவில்லையே தம்பி, எனது நிலைக்கு நீ காரணமா? ஆம். மீண்டும் அவரது கண்களை பார்த்து கூற இயலாமல் வருத்தத்துடனே தரையை பார்த்து கூறினான் அவ்வீரன். அடிகளார் வேலாதனும் அவன் கூறியதை கேட்டு திகைத்து நிற்க, தங்கள் மகள் பத்திரை விரும்புவது என்னைத்தான். நீங்கள் இல்லற வாழ்வை வெறுத்து துறவரத்தை மேற்கொள்ள காரணமான அந்த கள்வன் நானேதான் என கலங்கிய கண்களுடன் கூறினான் காலன்.
காளன் கூறியதை கேட்டு சிறிதும் அதிர்ச்சியடையாத வேளாதன், தம்பி, என் மகள் உன்னை விரும்பினாள் என்பதற்காக நான் துறவரத்தை மேற்கொள்ளவில்லை. எனக்கு அவள் மீது பெரும் நம்பிக்கை இருக்கிறது. அவள் எந்த முடிவெடுத்தாலும் சரியாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையில்தான் அவளை தனித்துவிட்டு நான் துறவரம் மேற்கொண்டேன். நான் பரம மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் தான் இருக்கிறேன். என் மகள்தான் பாவம், என்னை எண்ணியே வருந்தி கொண்டிருப்பாள். என் நினைப்பே வராத அளவிற்கு அவளை மகிழ்ச்சியாக பார்த்துக்கொள் என்றார். காளன் எதையும் கூற இயலாமல் சக்தியை இழந்து கலங்கிய கண்களுடனே அவரை பார்த்து கொண்டு நின்றான். அப்போது வேளாதன், தம்பி, நீ கள்வன் என்றும் மக்களை துன்புறுத்தும் காளன் எனவும் அல்லவா நான் கேள்வியுற்றேன். ஆனால் நீ சோழ தேசப்படையின் உபதலைவர்களின் உடையில் அல்லவா காணப்படுகிறாய் என வினவினார். ஆம் ஐயா, நான் சோழர் படையின் உபதலைவன்தான். அரச காரியமாக கருவூர் வரை யுவராஜனுடன் வந்துள்ளேன் என கூறிக்கொண்டிருந்த போதே இடைமறித்த வேளாதன் ஆர்வத்துடன், தம்பி, யுவராஜர் வளவன் கருவூர் வருகை தந்துள்ளாரா? அவருக்கு எப்போது அரசப்பட்டம் சூட்டப் போகிறார்கள்? வளவனை சேரமான் பெருஞ்சேரலாதன் ஆதரித்து விட்டாரா? வளவனுக்கு எதிராக இருங்கோவேலுடன் தானே அவர் நெருக்கம் கொண்டிருந்தார். நான் துறவரம் மேற்கொண்ட சில தினங்களில் பல மாற்றங்கள் நிகழ்ந்துவிட்டது என்றார் பெரும் மகிழ்ச்சியுடன். பதிலுக்கு காளன், அடிகளே, நான் யுவராஜன் என கூறியது இளவரசன் வளவனை அல்ல. அப்புறம் யாரை? இருங்கோவேள் மகனை. இருங்கோவேளின் மகனுக்கு யுவராஜன் பட்டம் சூட்டிவிட்டார்கள். அவர் சேரமான் பெருஞ்சேரலாதனை சந்தித்து ஆசி பெற வந்துள்ளார். அவருக்கு துணையாக நானும் வருகை தந்துள்ளேன். காளன் கூறியதை கேட்டவுடனே பெரும் சோகமடைந்த அடிகளார், தம்பி, நீ கூறுவது உண்மைதானா என வினவினார். ஆம், உண்மைதான். இருங்கோவேளின் மகனுக்கு யுவராஜன் பட்டம் சூட்டிவிட்டால் இனி அடுத்த சோழ மன்னன் அவன்தானே. வளவனின் நிலைமை, சென்னியின் மகன் இனி ஒரு நாளும் அரியணை ஏற இயலாதா என கேட்டு வருந்தினார். இந்த கேள்விக்கு பதில் கூற இயலாமல் காளன் திகைக்கையில், என் மகள் கள்வனை காதலிக்கிறாள் என கேட்டபோது எனக்கு எந்த வருத்தமும் எழவில்லை தம்பி. ஆனால் இப்போது வளவனுக்கு எதிரியான இருங்கோவேளின் படைத்தலைவனை மணக்கப் போகிறாள் என்பதை நினைக்கையில்தான் எனது இருதயமே வெடித்து விடும் போலிருக்கிறது என கூறியபடியே மேற்கொண்டு பேச இயலாமல் நா தழுதழுக்க அங்கிருந்து கிளம்பினார். அடிகளார் செல்வதை பார்த்த காளன், அடிகளே, துறவரம் மேற்கொள்ளும் போது வருத்தத்துடன் செல்லுதல் ஆகாது. நான் கூறப்போவதையும் கேட்டுவிட்டு செல்லுங்கள் என அவரை தடுத்தான். அவன் கூறியதை கேட்ட வேளாதன், தம்பி, நீ கூறப்போவதைக் கேட்க என்னிடம் துணிவும் இல்லை, மனதில் வலிமையும் இல்லை. என் மகளை எல்லாம் வல்ல இறைவன்தான் காத்தருள வேண்டும் என கடவுளை வேண்டினார். அடிகளே, நான் கூறப்போவதை சிறிது கேட்டுவிட்டுத்தான் புறப்படுங்களேன் பணிவுடன் கூறினான் காளன். சரி, கூறு தம்பி. ஆறுகத கடவுளை சரணடைந்த பிறகு சுய உணர்ச்சிகளுக்கு இடமளிக்கக் கூடாது. என்ன வேண்டுமானாலும் கூறு, கேட்டுவிட்டு செல்கிறேன். அடிகளே, தாங்கள் நினைப்பது போல நான் கள்வன் அல்ல.
நான் கள்வன் அல்ல, படைத்தலைவன் என கூறப்போகிறாயா? ஆமையா, இருந்துவிட்டு போ. துரோகிகளின் படையின் சேனாதிபதியாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போ. அப்புறம் எனது இயற்பெயர் காணன் அல்ல. காளன் இல்லையா? ஆம், எனது பெயர் இளந்திரையன். துரோகிக்கு பெயர் எதுவாக இருந்தால் என்ன தம்பி? காளனாக இருந்தால் என்ன, இளந்திரையனாக இருந்தால் என்ன? அடிகளே, நான் இரும்பிடர் தலையரின் தம்பி. அவன் கூறியதைக் கேட்ட அடிகளார் வேளாதன் பெரும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைவார் என எதிர்பார்த்த காளன் ஏமாந்து போனான். தம்பி, உனது தமையன் இரும்பிடர் தலையருக்கும் உனது அக்கா மகன் வளவனுக்கும் எப்படி உன்னால் துரோகம் இழைத்து எதிரிகளுடன் கைகோர்க்க முடிந்தது? நான் துறவரம் மேற்கொண்டு விட்டேன். இல்லையென்றால் நீ கூறியதைக் கேட்டு இந்நேரம் எனது கைகளால் உன்னை கொன்றிருப்பேன். உன்னை காதலித்த என் மகளை நினைத்தால்தான் எனக்கு கோபமாக இருக்கிறது. கள்வனும் உழைத்தே நேர்மையுடன் வாழ்வான் என எண்ணி மகிழ்ந்தேன். ஆனால் பேராசை கொண்டு எதிரிகளுடன் கைகோர்த்த உன்னை காதலித்த பாவத்தை அவள் எப்போது எங்கு கழுவப் போகிறாளோ என கூறியவர் மேற்கொண்டு எதையும் கூற சக்தியற்றவராய் மீண்டும் அங்கிருந்து விடுவிடுவென நடக்கலானார். அடிகளார் கூறியதை கேட்டு பெரும் அதிர்ச்சியும் அவமானமும் அடைந்த காளன், அடிகளே நில்லுங்கள் என கூறியபடியே அவன் முன் ஓடி நின்றான். அடிகளாரைத் தவிர தான் கூறுவதை கேட்க யாரும் அங்கு இல்லை என்பதை உறுதி செய்து கொண்ட காளன் ரகசியமாக அவர் காதில் ஏதோ கூற ஆரம்பித்தான். அவன் கூறியதை கேட்க கேட்க அடிகளாரின் முகம் மலரத் தொடங்கியது. மலர்ந்த முகத்துடன் அடிகளார், தம்பி, நீ கூறுவதெல்லாம் என கேட்டபோதே இடைமறித்த காளன், உண்மைதான் அடிகளே, அதில் தங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என பதிலளித்தான். காளன் கூறியதை கேட்டு அதிர்ச்சியிலிருந்தும் திகைப்பிலிருந்தும் மீளாத அடிகளார் வேளாதன் நிற்க, அடிகளே, வாழ்வின் அனைத்து சுகபோகங்களையும் துறந்து துறவியாகச் செல்லும் நேரத்தில் தங்களுக்கு எந்த மனக்குறையும் இருக்கக்கூடாது என எண்ணியே யாருக்கும் தெரியக்கூடாத பெரும் ரகசியத்தை தங்களுக்கு தெரிவித்தேன். தப்பித்தவறி அருக தேவனிடம் கூட தெரிவித்து விடாதீர்கள். இனி தங்களுக்கு தங்கள் மகளைப் பற்றிய கவலை வேண்டாம். நான் கள்வனாக இருந்தபோதே அவள் என்னை விரும்பியவள். ஒரு நாளும் அவள் கண்கலங்கும்படி நான் விட்டுவிட மாட்டேன். வளவனை பற்றிய கவலையையும் விட்டுவிடுங்கள். இனி தாங்கள் மகிழ்ச்சியுடன் தங்கள் பயணத்தை மேற்கொள்ளலாம் எனக் கூற வேலாதனும் பெரும் மகிழ்ச்சியுடன் தனது மகளைப் பற்றிய கவலையை விடுத்து செல்லலானார். இருங்கோவேளின் மகனுக்கு யுவராஜன் பட்டம் சூட்டிய பிறகு சில உபதளபதிகளை துணைக்கு அழைத்துக் கொண்டவன் உறையூரிலிருந்து கருவூர் வஞ்சி மாநகரத்திற்கு சேரமான் பெருஞ்சேரலாதனை சந்தித்து வாழ்த்து பெற வந்திருந்தான். யுவராஜன் பெருஞ்சேரலாதனை சந்திக்க அரண்மனைக்குள் சென்றுவிட்ட அதே நேரத்தில் காளன் வஞ்சி மாநகரத்தை சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். அந்த நகரின் பலம் எது, பலவீனம் எது, அந்நகரை கைப்பற்ற வேண்டுமெனில் எப்படி தாக்கினால் வெற்றி பெறலாம் என பார்வையால் ஆராய்ந்து கொண்டே சென்று கொண்டிருந்த நேரத்தில்தான் சமண பள்ளியில் பெருவணிகன் வேளாதனை கண்டான். காலன் சமணப்பள்ளிக்கு செல்ல காரணம் இல்லாமல் இல்லை. ஏனெனில் ஒரு நகரின் வலிமை என்னென்ன, பலவீனம் என்னென்ன, ஆபத்து காலங்களில் தப்பிக்கும் சுரங்கப்பாதை எங்கெங்கு இருக்கிறது என்பதனை அங்கிருக்கும் சமய பெரியோர்கள் நிச்சயம் அறிந்திருப்பார்கள். தனக்கு தெரிந்த திகம்பர அடிகளாரை காணத்தான் சமணப்பள்ளிக்கு சென்றிருந்தான் காலன். அங்குதான் வேளாதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்தவன் அவரை பற்றி திகம்பரரிடம் கேட்டு புகாரில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அறிந்து கொண்டான். அதன் பிறகே பெருவணிகர் வேளாதனை சந்தித்து அவர் மகிழ்ச்சியாக துறவரம் மேற்கொள்ளும் பொருட்டு தான் யார் என்ற உண்மையை கூறினான். அரண்மனைக்குள் சென்ற யுவராஜன் சேரமான் பெருஞ்சேரலாதனை சந்தித்து ஆசி பெற்றுவிட்டு தான் வசிக்கும் மாளிகையை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இரு பெண்கள் வேகமாக புரவித்தேரில் செல்வதை பார்த்தவன் தனக்கு துணையாக வந்த வேந்தனிடம், அவர்கள் யார் வேந்தா? சோழ தேசத்து பெண்களைப் போன்று தோன்றுகிறார்களே, அவர்களுக்கு இங்கு கருவூரில் என்ன வேலை என வினவினான். இளவரசே, அவர்கள் புகாரை சேர்ந்தவர்கள். புகாரை சேர்ந்தவர்களா? ஆம், பேரழகிகளைப் போன்று தோன்றுகிறார்களே, யார் அவர்கள் என பெருமாவலோடு கேட்டான். தங்கள் தந்தை உங்களுக்கு பெண் பார்த்து வைத்திருக்கிறாரே, அப்பெண்ணை நீங்கள் இதற்கு முன் சந்தித்திருக்கிறீர்களா? யாரை கேட்கிறாய் வேந்தா? பெருமறவர் மகேந்திர வளவனாரின் மகளைப் பற்றித்தான் கூறுகிறேன் இளவரசே. யார்? வானவல்லியைப் பற்றித்தான் குறிப்பிடுகிறாயா? ஆமாம், அவள் அழகை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன், ஆனால் நேரில் பார்த்ததில்லை. இன்று சந்திக்கப் போகிறீர்கள். இன்றா? ஆம், சிரித்துக்கொண்டே கூறினான் வேந்தன். வேந்தா, பீடிகை போட்டு பேசியது போதும். இன்று நான் வானவல்லியை சந்திப்பேனா? எப்படி? பெரும் ஆர்வத்துடன் கேட்டான். புரவித்தேரில் செல்லும் இரு பெண்கள் யார் என்று கேட்டீர்களே, புரவித்தேரில் சென்றது வானவல்லியும் அவளது தோழியும் தான் என வேந்தன் கூற யுவராஜனின் எதிர்பார்ப்பும் ஆவலும் அதிகமானது. உடனே அங்கிருந்து தனது வீரர்களை அழைத்த யுவராஜன், இதோ சற்று முன் இரு பெண்கள் சென்றார்கள் அல்லவா, அவர்களை யுவராஜன் தனது விருந்தினராக அழைத்திருக்கிறார் எனக் கூறி நமது விருந்தினர் மாளிகைக்கு அழைத்து சென்று சிறை வையுங்கள். சிறை என்றால் கடுங்காவல் அல்ல, வீட்டுச் சிறை. மாளிகையில் அனைத்து வசதிகளையும் செய்து கொடுங்கள். ஆனால் அவர்கள் என் அனுமதியின்றி அங்கிருந்து வெளியேறக்கூடாது என கட்டளையிட்டு தனது இலச்சினை பதக்கத்தையும் கொடுத்து அனுப்பினான். யுவராஜனின் திடீர் கட்டளையை கேட்டு திகைத்த வேந்தன், இளவரசே, நீங்கள் செய்வது பெரும் பிழை. அப்பெண்ணை தான் உங்களுக்கு மணமுடிக்க உங்கள் தந்தை திட்டம் வகுத்திருக்கிறார். இந்நேரத்தில் நீங்கள் அப்பெண்ணை சிறை வைக்க முயல்வது பெரும் சங்கடத்திற்கு வழிவகுத்துவிடும். வேந்தா, நீ நாளை நடக்கப் போவதை பற்றி பேசுகிறாய். நான் இன்று நடக்க வேண்டியதை பற்றி சிந்திக்கிறேன். புகார் தலைவனாக பொறுப்பேற்கச் சென்றபோது செங்குவீரனால் ஏற்பட்ட அவமானத்தை என்னால் இன்னும் மறக்க இயலவில்லை. செங்குவீரன் காதலிக்கும் பெண் இவள்தானே, இவளை சிறை வைக்கப் போகிறேன். முடிந்தால் செங்குவீரன் வந்து மீட்டுவிட்டு போகட்டும்.
செங்குவீரன்தான் மாளிகையிலேயே வளவனோடு எரிந்து போய்விட்டானே, அவனை பழிவாங்கும் நேரம் இதுவல்ல இளவரசே. வேந்தன் கூறியதை கேட்டு சிந்தித்த யுவராஜன், சரி, நான் மணக்கப் போகும் பெண்ணிற்கு 2 நாள் விருந்தளித்து அனுப்புகிறேன், அதில் பிழை இல்லையே என கூறிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். புரவித்தேரில் வேகமாக சென்றது வானவல்லியும் பத்திரை தேவியும் தான். தனது தந்தை துறவரம் மேற்கொண்டதற்கு தான் தான் காரணம் என எண்ணிய பத்திரை தேவி உணவுண்ணாமல் வருந்திக் கொண்டிருந்தாள். பத்திரையின் துயரைக் கண்டு வருந்திய வானவல்லி இதற்கு தீர்வு காண வேண்டி அடிகளார் ஈழவா விரையரின் உதவியை நாடினாள். துறவரம் மேற்கொள்ள விரும்பிய வேலாதனை தான் வஞ்சிமா நகருக்கு அனுப்பி வைத்ததை கூற உடனே பத்திரையை அழைத்து கொண்டு வானவல்லி வஞ்சியை நோக்கி பயணத்தை தொடங்கிவிட்டாள். சமண பள்ளிகளுக்குள் பெண்கள் நுழைய முழு கட்டுப்பாடு இருந்ததால் வெளியில் நின்றபடியே வேலாதனை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அவர்களை கண்ட சமண பள்ளியின் தலைவர் விசாரித்து புகாரிலிருந்து வந்த வேலாதன் துறவரத்தை மேற்கொண்டு யாத்திரையை தொடங்கிவிட்டதாக கூற இருவருக்கும் பெருத்த ஏமாற்றம் ஏற்பட்டது. புகாரிலிருந்து வஞ்சி சென்ற இரு வஞ்சிக் கொடிகளும் பெரும் துயரத்திற்கு ஆளாகினர். ஏமாற்றமும் பயணச் சோர்வும் அவர்களை பீடிக்க ஓய்வெடுத்த பிறகே புகாருக்கு கிளம்ப இயலும் என நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில்தான் அவர்களை சந்தித்த சோழ காவல் வீரர்கள் தங்களை அழைத்து சென்று மாளிகையில் தங்க வைத்து உபசரிக்க சொல்லி யுவராஜன் கட்டளையிட்டுள்ளார் என தெரிவித்தனர். அவர்கள் கூறியதை கேட்டு திகைப்படைந்த வானவல்லி
யுவராஜனா? சேர நாட்டு யுவராஜனுக்கு எங்களை எப்படி தெரியும்?
என வினவினாள். தங்களை உபசரிக்க சொன்னது சேர இளவரசர் அல்ல, சோழ நாட்டு இளவரசர் என தெரிவித்து இலச்சனை பதக்கத்தையும் காட்டினர். அவர்கள் காட்டிய இலச்சனையை வாங்கி பரிசோதித்த வானவல்லி அது நிச்சயம் சோழ இளவல் Karikalan உடையதுதான் என எண்ணி பெரிதும் மகிழ்ந்து அவர்களுடன் பத்திரை தேவியை அழைத்துக் கொண்டு புறப்பட்டாள். பொன்னி நதியில் குதித்த Karikalan உக்கு என்ன நேர்ந்தது என எண்ணி கவலைப்பட்டுக் கொண்டிருந்த வானவல்லி Karikalan சேரர் தலைநகர் வஞ்சிக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறார் என நினைத்து பெரிதும் நிம்மதியடைந்தாள். இளவலை சந்திக்கப் போகும் ஆர்வத்தில் வேலாதனை சந்திக்க இயலாததை கூட மறந்து போயிருந்தாள். வஞ்சியில் அமைக்கப்பட்டிருந்த சோழர்களின் விருந்தினர் மாளிகைக்கு அழைத்து செல்லப்பட்ட இரு பெண்களுக்கும் பெரும் உபசரிப்பு கிடைத்தது. அங்கு கிடைத்த வரவேற்பையும் உபசரிப்பையும் கண்ட வானவல்லி பெரும் ஆச்சரியமடைந்தாள். சோழ இளவல் Karikalan இடத்தில் தனக்கு இவ்வளவு பெரிய மரியாதையா என எண்ணி பெருமை கொள்ளவும் செய்தாள். நடக்கும் நிகழ்வுகள் எதுவுமே புரியாத பத்திரை தேவி குழம்பி நிற்க அவளிடம் அனைத்தையும் எடுத்துரைத்தாள் வானவல்லி. பிறகு பத்திரையும் மகிழ்ந்தாள். மாளிகைக்குள்ளே அடைபட்டு கிடப்பதை போல உணர்ந்த இரு பெண்களும் வஞ்சி நகரத்தை சுற்றி பார்க்கலாம் என எண்ணி வெளியே புறப்பட்டனர். அவர்களுக்கு வெளியே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. அப்போதுதான் வானவல்லிக்கு சந்தேகம் உதித்தது. அந்த மாளிகை தலைவரை அழைத்த வானவல்லி நடந்ததை கூறி
உடனே நான் இளவரசரை சந்திக்க வேண்டும்.
என தெரிவித்தாள். அதற்கு மாளிகை தலைவர், பொழுது சாய்வதற்கு முன்பு யுவராஜரே தங்களை சந்திப்பதாக செய்தி அனுப்பியுள்ளார்.
அதுவரை பொறுத்திருங்கள் தேவி என பணிந்தார். அவர் கூறியதை கேட்ட vaanavalli ஏமாற்றத்துடன் திரும்பி இளவலை காணப்போகும் ஆர்வத்தில் செல்லலானாள். மாளிகையில் சிறை வைக்கப்பட்டிருப்பதை உணர்ந்திராத vaanavalli குழப்பத்துடன் இருந்தபோது வானவல்லியிடம் ஓடி வந்த பணிப்பெண்
யுவராஜர் தங்களை சந்திக்க காத்திருக்கிறார்.
என தெரிவித்துவிட்டு மறுமொழியை கூட எதிர்பாராமல் திரும்பி சென்றாள். பணிப்பெண் கூறியதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த vaanavalli Karikalan ஐ காணப்போகும் பேரார்வத்தில் சென்றவளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. Karikalan உக்கு பதில் இளங்கோவேலின் மகன் அங்கு நின்று கொண்டிருந்தான். அவனை முன்பின் சந்தித்திராத vaanavalli குழம்பி நின்றாள். அவள் செய்வதறியாது குழம்பி நிற்பதைக் கண்ட யுவராஜன், தேவி, உபசரிப்புகளில் தங்களுக்கு திருப்திதானே என அவளது அழகிய முகத்திலிருந்து பார்வையை விலக்காதவனாய் வினவினான். அவனது கேள்விக்கு பதிலளிக்காத vaanavalli என வினவினாள்.
நீ யார்?
நான் யாரா? என்னை தங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை தேவி. ஆனால் தங்கள் தந்தை என்னை நன்றாக அறிவார். தன்னை அவன் தேவி என அழைப்பதைக் கேட்டு கடும் சினம் கொண்ட vaanavalli,
இன்னொரு முறை என்னை நீ தேவி என அழைக்காதே. அப்படி அழைத்தால் அதற்கான விளைவை நீ அடைந்தே தீருவாய். எங்களை எதற்காக சிறை வைத்துள்ளாய்? முதலில் நீ யார் என குறிப்பிடப் போகிறாயா இல்லையா?
என மரியாதையின்றி ஒருமையாக கேள்வி எழுப்பினாள். vaanavalli மரியாதையின்றி அழைப்பதைக் கேட்டு கோபம் கொள்ளாமல் சிரித்தபடியே, தேவி, என்னை பற்றி வளவனார் எதுவும் தங்களிடம் தெரிவிக்கவில்லையா என்றான்.
அவர் எதற்கு உன்னை பற்றி என்னிடம் கூற வேண்டும்?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
தங்களை மணக்கப் போகிறவன் நான்தானே. அவன் கூறியதைக் கேட்டு எரிச்சல் அடைந்த vaanavalli உபதலைவன் மீதிருந்த கோபத்தினால் அன்று தந்தை தனது திருமணத்தைப் பற்றி பேசியபோது தாங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதற்கு நான் கட்டுப்படுவேன் என தெரிவித்த தனது பதிலை நினைத்து வருந்தினாள். மாற்றான் முன்பு தனது வருத்தத்தை வெளிப்படுத்த விரும்பாத vaanavalli
<laughs> நீ என்னை மணக்கப் போகிறாயா? நினைப்புதான்.
என கூறியபடியே அவனை கண்டு ஏளனமாக சிரித்தாள். வானவல்லியின் ஏளனச் சிரிப்பினால் கோபமடைந்தவன், பெண்ணே, நீ சிரிப்பதற்கு காரணம் உபதலைவன் செங்கு வீரன்தானே. அவன் வந்து உன்னை மீட்டுப் போவான் எனக் கனவிலும் எண்ணாதே. அவன் இறந்து சில தினங்களாகப் போகிறது. அவனை மறந்துவிடு என ஆத்திரத்துடன் கூறினான். உபதலைவன் செங்குவீரன் இறந்து விட்டான் என கேட்டபோது ஒரு கணம் vaanavalli அதிர்ந்து விட்டாள். கணப்பொழுதில் சோகம் அவளை சூழ்ந்து கொண்டது. உடல் நடுங்கியது. உலகம் சுழல்வதை போன்று உணர்ந்தாள். உறைந்தையிலிருந்து புகார் சென்ற பிறகு செங்குவீரனை சந்திக்க பலவாறு முயன்றாள் vaanavalli. உபதலைவனை சந்திக்கவே இயலவில்லை. அவனை பற்றிய செய்திகள் அவனது உபதளபதிகளுக்கு கூட தெரிந்திருக்கவில்லை. மரகதவல்லியின் வீட்டிலிருந்து மறைந்தவன் மீண்டும் தென்படவே இல்லை. ஆதலால் உறைந்தையில் ஒருவேளை எதிரிகள் சூழ்ந்து மர்மமாக அவனை கொன்றிருப்பார்களோ என எண்ணியவளின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. கன்னத்தில் வடிந்த கண்ணீர் துளிகளை துடைத்தபடியே vaanavalli,
என்ன கூறுகிறாய் நீ? அவர் இறந்து விட்டாரா?
நா தழுதழுத்தபடியே வினவினாள். ஆமாம், அவன் இறந்து விட்டான். இறந்தது அவன் மட்டுமல்ல, இளஞ்சேட்சென்னியின் மகன் வளவனும் தான்.
அப்புறம் யார்?
இந்த முறை அவன் கூறியதை கேட்டவளுக்கு மூர்ச்சையே வந்துவிடும் போலிருந்தது. பொன்னி நதியில் குதித்த வளவன் எதிரிகளிடம் சிக்கிவிட்டாரா என எண்ணியவளின் மனம் சுக்கு நூறாக உடைந்தது. vaanavalli அதிர்ச்சி அடைந்து நிற்பதை கண்டவன், இரும்பிடர் தலையனின் இரு பெரும் நம்பிக்கைகளான வளவனும் செங்குவீரனும் மாளிகையில் உயிரோடு எரிந்து போனார்கள். <laughs> அவர்கள் யாரும் உனக்கு உதவப் போவதில்லை என்றபடியே சிரிக்கலானான். மூர்ச்சையடையும் நிலையில் நின்றதால் அவன் கூறியதை நன்றாக கேட்காத vaanavalli,
என்ன கூறினாய்? மீண்டும் கூறு.
திரும்பவும் என்ன, 100 முறை கேட்டாலும் சலிக்காமல் கூறுவேன். எங்கள் எதிரிகள் இருவரையும் மாளிகையிலேயே உயிரோடு எரித்து விட்டோம் என்றான். மாளிகையில் எரிந்து போனார்கள் என கூறியதை கேட்ட பிறகுத்தான் சென்ற உயிர் திரும்பி வந்தது வானவல்லிக்கு. வளவனை காப்பாற்றிக் கொண்டு செங்குவீரன் மரகதவல்லியின் வீட்டிற்கு வந்ததும் வளவனுக்கு அவள் மருத்துவம் அளித்து காப்பாற்றிய நிகழ்வுகளும் மனத்திரையில் தோன்றி அவளுக்கு பெரும் ஆறுதல் அளித்தது. செங்குவீரனும் வளவனும் நிச்சயம் எங்கோ உயிரோடுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தப்பியது இந்த மூடனுக்கு தெரியாது என நினைத்த vaanavalli சிறிது உற்சாகம் கொண்டு,
மூடனே, அவர்கள் இறந்து விட்டதாக கூறுகிறாயே, நீ யார் என்று இன்னும் கூறவில்லையே.
என பெரும் மரியாதையுடன் வினவினாள். vaanavalli மூடன் என அழைத்ததைக் கண்டு கோபம் கொண்டவன், மூடனா, மரியாதையாக பேசு என்றான்.
ஆமாம், உயிரோடு இருப்பவர்களை இறந்து விட்டதாக கூறுபவனை மூடன் எனக் கூறாமல் வேறு எப்படி அழைப்பதாம்?
என்ன, செங்கு வீரனும் வளவனும் உயிரோடு இருக்கிறார்களா என ஆச்சரியத்தோடும் திகைப்போடும் வினவினான். வாய் தவறி உண்மையை கூறிய தனது மடத்தனத்தை எண்ணி வருந்தியவள், இருவரும் உயிரோடு இருப்பது இவர்களுக்கு தெரிந்தால் அவர்களுக்கு பெரும் ஆபத்து நேரும் என்பதை உணர்ந்த vaanavalli,
வளவன் மற்றும் செங்குவீரன் இருவரும் ஒரு நாளும் மக்கள் மனதில் இருந்து அழிய மாட்டார்கள். அவர்கள் மக்கள் மனதில் எப்போதும் உயிருடன் இருப்பார்கள்.
என கூறி சமாளிக்க முயன்றாள். ஓ, நீ அதை கூறினாயா?
ஆமாம்.
இருவருக்கும் இடையில் அமைதி நிலவ அவ்விடத்திற்கு பத்திரை தேவியும் இளவலை சந்திக்கும் ஆர்வத்தில் வந்து சேர்ந்து ஏமாற்றம் அடைந்தவள்
vaanavalli, யார் இவர்?
என வினவினாள். பத்திரை தேவி கூறியதைக் கேட்டும் ஏதும் பேசாமல் நின்றவனை பார்த்த vaanavalli,
நீ யாரென்று கேட்கிறாள் அல்லவா? நீயே கூறிவிடு.
அதைக் கேட்டவன், நான் தான் சோழ தேச யுவராஜன் என்றான். யுவராஜன் என்ற சொல் இருவருக்குமே குழப்பத்தை ஏற்படுத்த,
உனக்கென்ன பைத்தியமா
என வாய்விட்டே கேட்டுவிட்டாள் vaanavalli. vaanavalli, வார்த்தை நீள்கிறது, எச்சரிக்கை என மிரட்டினான் யுவராஜன்.
ஆமாம், நீ கூறுவதையும் உனது செயலையும் பார்த்தால் நீ பைத்தியம் எனதான் நினைக்கத் தோன்றுகிறது. சாலையில் சென்ற எங்களை வீணாக சிறைப்பிடித்துள்ளாய். காரணம் கேட்டால் என்னை மணக்கப் போகிறவன் நீ என்கிறாய்.
நீ யார் என கேட்டால் சோழ தேசத்து யுவராஜன் என்கிறாய். இவை அனைத்தையும் எப்படி நினைப்பதாம்? நீ பெரும் புத்திசாலி என்றா?
இதை கேட்டவனுக்கு கோபம் தலைக்கேற, பெண்ணே, நீ உனது எல்லையை மீறுகிறாய். நான் சோழ மாமன்னன் இளங்கோவேலின் மகன், யுவராஜனாக முடிசூட்டிக் கொண்டவன். எனது தந்தை உனது தந்தையிடம் கூறியதைப் போல் உன்னை மணக்கப் போகிறவனும் நான்தான். அனைத்தையும் நினைவில் வைத்து பேசு. நாளை வருந்தி பயனில்லை என்றான். தன்னை சிறைப்படுத்தி வைத்துள்ளவன் செங்குவீரனின் பரம எதிரி என புரிந்து கொண்ட vaanavalli தான் எப்பேற்பட்ட ஆபத்தில் சிக்கிக் கொண்டுள்ளோம் எனவும் அறிந்து கொண்டாள். இப்போது பதிலுக்கு பேசுவதில் பயனில்லை என அவள் எண்ணினாலும் அவன் மீண்டும் மீண்டும் உன்னை மணக்கப் போகிறவன் நான்தான் என கூறுவதைக் கேட்டு பெரும் அருவருப்பும் ஆத்திரமும் கொண்டவள்,
மூடனே, இன்னொரு முறை என்னை மணக்கப் போகிறவன் நீ என கனவிலும் கூறாதே. சிறைப்படுத்திவிட்டாய் என்பதற்காக நீ கூறுவதையெல்லாம் என்னால் பொறுத்துக் கொள்ள இயலாது. எங்களை சிறைப்படுத்தியமைக்கான பயனை நீ விரைவில் அடைவாய். எங்களை விட்டுவிடு, இல்லையேல்
என கூறியபோதே இடைமறித்த யுவராஜன், பெண்ணே, இங்கிருந்து செல்லலாம் என கனவிலும் நினைக்காதே. அப்படி சென்றால் எனது பட்டத்தரசியாகத்தான் நீ செல்ல இயலும் என கூறியவன் மாளிகை காவலை அதிகப்படுத்திவிட்டு அங்கிருந்து ஆத்திரத்துடனும் ஏமாற்றத்துடனும் செல்லலானான். அவன் கூறியதை கேட்ட வானவல்லியும் பத்திரை தேவியும் மேற்கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் ஒருவரது முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு பரிதாபத்துடன் நின்று கொண்டிருந்தனர்.